ராதே ராம் ராம். பகவத்கீதையில் 18வது அத்தியாயத்தில் 73வது ஸ்லோகத்தில் அர்ஜுனன் ஒரு வார்த்தை சொல்கிறார். கரிஷ்யே வச்சனம் தவ, அதாவது நீ சொல்கிறத தான் நான் செய்வேன் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அதை பகவான் வந்து சோதிச்சு பார்க்குறதுக்கு நினைக்கிறாரு. யுத்தம் மும்முரமாக நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் யுத்த களத்தினுடைய நடுவில் போயிட்டு தேர் நின்று போயிடுறது. ஒரு சொல்கிறார் கிருஷ்ணர், தேர் இனி ஒரு ஸ்டெப் நடக்காது, குதிரைகள் ரொம்ப களைப்பாக போயிட்டு தாகத்தில் இருக்குது, அதனால் நீ என்ன பண்ணணும்னா தேரை விட்டு கீழே இறங்கி காண்டிபத்தினால ஒரு ஓட்டை போட்டு தண்ணீர் பூமியிலிருந்து எடுத்து அவைகளுடைய தாகத்தை தீர்த்தாதான் குதிரைகள் நகரும் அப்படின்னு அவர் சொல்லிடுறார். யுத்த களத்தினுடைய நடுவில் நிற்கிறதே பெரிய ஆபத்து. ஏன்னா கௌரவர்கள் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. எந்த ஒரு நிமிஷம் அர்ஜுனன் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கும்போது அவனை அடித்து வீழ்த்திட்டோம்னா பாண்டவர்களை ஜெயிச்சுடலான்னு அப்படி நினைக்கிறாங்க. அப்படி யுத்த களத்து நடுவில் தேரில் நிற்கிறதே ஆபத்து, அதிலும் தரையில் நிற்கிறது பெரிய ஆபத்து. ஆனால் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு கீழே இறங்கி பூமியில் ஒரு காண்டிபத்தினால ஒரு ஓட்டை போட்டு தண்ணி எடுத்து குதிரைகளுடைய தாகத்தை தீர்த்து குதிரைகளை தேரில் பூட்டி விட்டு யோசிக்கிறான். இந்த கௌரவர்கள் வந்து ஒருவேளை என்னை கவனிக்கலையோ, கவனக்குறைவாக இருந்துட்டாங்க போல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்து பார்க்குறான். யுத்த களமே அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அந்த துவாரகாதீசன் வந்து அங்கே மதன் மோகனை சுந்தர ரூபனா திரிவங்கிதாரி அப்படி நிற்கிறான். அவனுடைய மாயா மோகத்தில் அப்படியே எல்லாரும் ஃப்ரீஸ் ஆகி இப்போ நிற்கிறாங்க. ஆச்சரியப்படுறான் அர்ஜுனன். அவன் தேரில் ஏறி ரதம் நகர்ந்த பிறகு தான் அந்த மாயை விலகி அவர்கள் எல்லாரும் திரும்பவும் யுத்தத்தை ஆரம்பித்தாங்களாம். ஆக பகவானுடைய வார்த்தையை முழுசாக நம்பி எந்த சோதனை காலத்திலையும் நம்ம உறுதியாக நின்னோம்னா பகவான் நம்மளை கைவிட மாட்டான், காப்பாற்றுவாங்கிறது இதிலிருந்து பிரமாணம் இல்லையா? ராதே ராதே.